உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது? நீங்கள் சிம்மராசியில் பிறந்தாலும் சரி, கன்னி ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். நீங்கள்லாம் யாரெல்லாம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. பெரிய லெவலில் நான் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் கவர்மெண்ட்டால் எனக்கு ஏதாவது காரியம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காரியத்தை நினச்சிங்க நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்தால் கூட ஒரு டைக்கு ரெண்டு வாரம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உங்களுடைய உறவுகள் பிரிஞ்சு போன அணி உல்லாச உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் இந்த மாதம் ட்ராவல், எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ பரவாயில்ல. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம், மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் என்டர்டைன்மெண்ட்காக பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அஃபேர் இல்லாதவங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இருக்குது. உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ எவ்வளோக்கு நீங்கள் வேலையில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் அல்லது private or any other reputed concern எதெல்லாம் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ஜாபில் இந்த மாதம் கொஞ்சம் எஃபர்ட் எடுங்க. நான் பெரிய லெவலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆகணும்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வரைக்கும் நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்க்குறேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு லேபர் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்காக நான் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் மூவ் ஆகலாம். குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.